இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தாங்க. யார் எங்கே போகிறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். வாங்கங்க நானே சொல்கிறேன். நான் தாங்க ரவி. தலையில் நிறையா பேருக்கும் டவுட் இருக்கும், என் தலையில் வச்சுட்டு என்னத்தர கொண்டு போய் இருக்கார் இந்த ஆள் அப்படின்னு நினைப்பாங்க. நான் வந்த ரோடு தான் காமிக்கிறேன். சைடில் எங்கே போய்க்கிறோம், ப பச்சை கலர் இவ்வளோ அழகான இடத்துல எங்கே போய்க்கிறோம்னு நினைக்கிங்களா? ஆமாங்க, வியாபாரம் பாத்திரம் வியாபாரத்தை தான், பிளாஸ்டிக் பாத்திரத்தை கொண்டு வியாபாரத்துக்கு தான் போய்க்கிருக்கேன். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி நான் வந்த ரோடுங்க, மெயின் ரோடு வந்து உள்ளே இறங்கியிருக்கேன். இப்போ ஒரு கார் கூட கிராஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் நான் நம்புகிறேன். இப்போ நான் எங்கே போய்க்கிருக்கோமோ நீங்களும் வாங்க காமிக்கிறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை கலர் புல்வெளி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அழகான இடத்துல கொஞ்சம் கேப் கிடக்காது. என்னடான்னு கொஞ்சம் கூர்ந்து போய் பார்க்கும்போது தெரியுது யானை தடம் மாதிரி இருந்துச்சு. அது யானை வந்து நைட்டு வந்து ஏறி இருக்கு, அது வழுக்கிருக்கு. ஏன்னா மழை டைம் போல் வழுக்கிருக்கு. இவ்வளோக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு நல்ல ரோடு மாதிரி ரோடு போட்டு போகிறாங்க. ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு. அப்போ தான் தெரியுது, ஓ இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருந்தால் வந்திருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா வெறும் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கந்தோப்பு, தே தேக்குந்தோட்டம் தான். சரிங்களா? அதுக்கு தேக்குந்தோட்டம், அதுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா வெறும் மூங்கில் காடு. அதில் தான் இந்த நடுவில் ரோடு போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இயற்கை காட்சி எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆ நம்மளை நினச்சாலும் கிடைக்காது. இவ்வளோ அழகான இடத்துல தான் நான் வியாபாரத்துக்கு போய்க்கிருக்கேன். நீங்களும் வாங்க நான் காமிக்கிறேன். அந்த டயத்தில் பார்த்து தூரத்தில் பார்க்க நிறைய வண்டி ப்ளாக்காக தெரிஞ்சு. அது என்னடான்னு யோசனை பண்ணி பார்த்துக்கிட்டே நானும் போகிறேன். சரி பார்க்கலாம், அது என்னென்னு கிட்ட போய் பார்க்கலாம்ட்டு போய் பார்க்குறேங்க. அப்போ தாங்க எனக்கே தெரியுது நிறைய வண்டிகள்லாம் நான் டிராஃபிக்காக நிற்கி. திரும்ப பார்க்க என்னடா நிறைய தூரத்துலேருந்து பார்க்க நிறைய தண்ணியாக தெரியுது அப்படின்னு பார்க்குறேன். அப்போ தான் தெரியுது பெரிய பாலத்துல வந்து நிறைய தண்ணியாக போய்க்கிருக்கு. ஒரு அதாவது இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், தண்ணி எவ்வளோ இங்கே பாருங்க, எங்கே போகுதுன்னு பாருங்கள். நிறைய மூங்கில் காட்டுக்குள்ளே மாதிரி போகுதுங்க. அப்போ என்னடா இவ்வளோ காட்டுக்குள்ளே தண்ணி போகுமா அப்படின்னு யோசனை பண்ணியிருக்கு. அவ்வளோ மழை பெஞ்சுனா தண்ணி போகிறப்போ அதான் வண்டி எல்லாமே நின்றுட்டு இருக்கு. திரும்ப ரிட்டர்ன் போய் பார்ப்போம், எங்கே எங்கேருந்து வருது அந்த தண்ணி எல்லாம் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போய் பக்கத்தில் பார்ப்போம். கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போய்கிட்டே இருக்கேன். நிறைய காரில் நிற்குது, அதில் ஆள் நிறைய நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க, இறங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. நானும் போய்கிட்டே தான் இருக்கேன். நீங்களும் வாங்க காமிக்கிறேன். சரிங்களா? பாருங்கள், அப்படி பாருங்கள், அங்கே பாருங்கள்.
ஒரு ஜீப்பு வந்துட்டு
சைடில் சரி இங்கிட்ட எங்கிட்ட வீடு இருக்கான்னு பார்க்குறேன், ஒன்றும் தெரியல. சரி க்ளோஸ்அப்பில் போய் பார்க்குறேன்.
பாருங்க, இந்த பாருங்க எவ்வளோ வெள்ளம் வந்துருச்சு.
எட்டு மட்டும் பார்க்கல தண்ணி காடாக தாங்க தெரியுது. சரி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் க்ளோஸ் போய் பார்க்கலான்ட்டு பிறகு கொஞ்சம் தூரம் போய் நடந்து போய் பார்த்துக்கிருக்கேன். அப்பயும் தண்ணியாக தான் தெரியுது. சரி சைடில் வீடு எதுவும் இருக்காது அப்படின்னு பார்க்குறேன். ஒரு வீடு மட்டும் இருக்குங்க. அதில் ஒத்த வீட்லேயும் பாருங்கள், அது உள்ள வரைக்கும் போல் பக்கத்தில் தண்ணியாக தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதில் எப்படி தான் இருக்காங்களோ அப்படின்னு நினச்சிட்டு பார்க்குறேன். அங்கே வரைக்கும் தூரத்து வரைக்கும் பார்க்குறேன், வெறும் தண்ணியாக தான் தெரியுது. சரி போகலாம் அப்படின்ட்டு ரோட்டில் கொஞ்சம் தூரம் மெதுவாக நடந்துக்கிட்டே அப்படி போய்கிட்டே இருக்கேன். தண்ணி அப்போ தான் தெரியுது தண்ணி வந்து கிராஸ் ஆகி போய்கிட்டு இருக்குது. அதாவது இந்த சைடில் இருந்து இந்த சைடில் போய்கிட்டு இருக்குது. தண்ணி மடமடன்னு போகுது. இங்கிட்டு வண்டி இங்கே அங்கே பாருங்கள், நீங்களே பார்த்தா உங்களுக்கே நல்லாவே தெரியும்.
இது எப்படி கிடக்கும் இந்த வெள்ளத்தை.
அக்கறையிலேருந்து அங்கே வரைக்கும் ரொம்ப லாங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணியாக தான் தெரியுது. எட்டு மணி பார்க்குற ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. இந்த தண்ணியில் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிராஸ் பண்ணி, அதாவது இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி நேராக அந்த நான் அப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா மூங்கில் காடு, அந்த மூங்கில் காட்டுக்குள்ளே போகுது. அப்போ தான் ஒருத்தர் சொன்னார், அந்த சைட்லேருந்து பெரிய பாலம் இருக்குது, அந்த பாலத்தில் போய் இது வந்து ஜாயிண்ட் ஆகி அப்படி நேராக போய்கிட்டே இருக்குது. அந்த மூங்கில் காட்டுக்குள்ளேயே அந்த பாருங்கள் எவ்வளோ தண்ணின்னு பாருங்கள், உள்ள உள்ள எல்லாம் ஜாயின் பண்ணி அப்படி மொத்தமாக போய்கிட்டே இருக்குது. என்னடா பண்ண இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டோமா, அதனால தான் இந்த வண்டி எல்லாமே ப்ளோக் ஆகி தான் நின்றுக்கிட்டு இருக்குது அப்படின்னு அதுக்கு பிறகுதாங்க எனக்கு கொஞ்சம் புரிஞ்சிச்சு. சரி ஓகே ரிட்டன் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு திரும்ப வந்து அந்த அதாவது இந்த தண்ணி வந்து இருக்குது, நம்மளாம் நம்ம கிராஸ் பண்ணி அங்கே அக்கறைக்கு போக முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து அதையே பார்க்குறேன். அந்த தண்ணியை பாருங்கள், எவ்வளோ தண்ணி போயிருக்கு, இந்த தண்ணியில் நம்ம கிராஸ் பண்ண முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தூரம் அங்கே தள்ளி பார்க்குறேன். அங்கே பாருங்கள் நிறைய ஆள் நின்றுட்டு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, தெரியுதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் இங்கேருந்து பார்க்கும்போது சின்ன உருவமாக தான் தெரியுது. கண்ணு கட்டின தூரம் ஃபுல்லாகவே நீங்களே பாருங்கள். வெறும் தண்ணியாக தான் தெரியுது. வெறும் கொஞ்சம் பச்சை மரங்கள் அதுன்னு தெரியுது, கொஞ்சம் வானம் தெரியுது. ரிட்டர்ன் பார்க்கல இங்கே வரைக்கும் அங்கேருந்து பார்க்கல திரும்ப ரிட்டர்ன் நம்ம பார்க்கல ஃபுல்லாகவே தண்ணியாக தான் தெரியுது. அக்கறையில் உள்ள ஆள் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதில் இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை வேறு சலசலன்னு பெஞ்சிட்டே சாரல் பெஞ்சிட்டே இருக்குது. அப்படிங்கையில தண்ணி வத்துறதுக்கு வாய்ப்பும் கம்மி தான். ஓகேவா? அதுவும் பாருங்கள், ரிட்டர்ன் நம்ம திரும்ப பார்க்கல எங்கே பார்த்தாலும் வானம், கொஞ்சம் மரங்கள், கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் கவர் ஏதோ ஒரு கிடக்கு, கொஞ்சம் கல் கிடக்கு. இதில் வேறு நானும் வேறு இந்த பாத்திரத்தை வேறு ஏற்றிட்டு வேறு வந்தாச்சு. இந்த பாத்திரத்தை வந்து விற்கணும்னு சொல்லிட்டு இதே வேறு கொண்டு வந்துட்டேன். என்ன பண்ண, யாராவது வருவாங்களா அப்படின்னு பார்க்கல. திரும்பி நின்று பார்த்துக்கிட்டே இருக்கேன். யாராவது வந்தால் நம்ம கிராஸ் பண்ணி கூட போயிடலாம் அப்படின்னு. என்னடா பாத்திரத்தை பிடிச்சிக்கிட்டு நிற்கணும் பார்க்கணும். ஆமாங்க, பாத்திரம் வெயிட் வேறு இருக்கா, சும்மா இல்லை, இந்த பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம அக்கறையில் கடக்க முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணியிருக்கேன். ஏன்னா தண்ணியில் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, தண்ணியோடு சேர்ந்து பாத்திரத்தோடு சேர்ந்து நம்மளும் போக வேண்டியிருக்கும் அப்படின்னு யோசனை பயந்துக்கிட்டு யாராவது வருவாங்களா அப்படின்னு நின்று பார்த்துட்டே இருக்கேன். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டவுட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஏதோ ஒரு உருவம் கொஞ்சம் கிராஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அது என்னடான்னு பார்க்கல பாருங்கள்.
ஆ போட்டோ எடுக்க சேட்டனை.
அங்கே அந்த சேட்டன் கிராஸ், அந்த ஆற்று கடந்து கிராஸ் பண்ணி எனக்கு பின்னாடி கூட தான் போயிருந்துருக்கேன். நான் இதை கவனிக்கல. ஏன்னா அவங்க ஒரு வீடு உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன், அது எனக்கு தெரியல. அப்போ தான் தெரியுது ஒரே ஒரு வீட்டுக்கு போகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி, அவர் அவர் வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். கண்ணு கட்டுற போகிறோம், இந்த தண்ணி எப்படி கடக்கணும்னு நம்ம அப்படி யோசனை பண்ணுவோம். இது ஏன்னா கடந்து இப்போ போனால் தான் ரெண்டு பாத்திரம் விற்கலாம்ங்கிற ஒரு ஐடியாவில் யோசனை பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கேன். இந்த தண்ணி கடக்க முடியுமா அப்படின்னு பார்த்தாலும் பயமாக வேறு இருக்குது. ஏன்னா உள்ளே இறங்குறதுக்கு வேறு பயமாக இருக்குது.
தினேஷா.
திடீர்னு பார்க்கல தண்ணி வேறு வந்து இழுத்துட்டு போயிடுச்சுன்னா போச்சா, எல்லோரும் என்ன நினைப்பாங்க, வீட்டில் உள்ளவங்களாம் எல்லோரும் வியாபாரத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு கூட நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம இந்த தண்ணியில் போய் தாண்டி போய் விழுந்து கடைசி என்னமோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லோரும் என்ன நினைப்பாங்க, ஐயோ காணுமே இன்னும் வரலையே அப்படின்னு நினச்சிருப்பாங்க. நம்ம தண்ணியோட போகிறது தெரியாது யாருக்குமே. அதனால் என்னடா பண்ணணும்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த தண்ணி எப்படி கடக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன். சரி பார்க்கலாம் என்னென்னு பார்க்கல, மெதுவாக இறங்கி பார்ப்போம் அப்படின்னு மெதுவாக இறங்கி ரெண்டு எட்டு தான் வச்சுருக்கேங்க. காலை வச்சு பார்க்குறேன், கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்குது. அங்கேருந்து எல்லோரும் வராதிங்க வராதிங்க கை ஆக்ஷன் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்துடாதீங்க, உள்ளே வந்து இழுத்துட்டு போயிட போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது நான் உங்களுக்கு வீடியோவில் என்ன தெரியுதா என்னன்னு தெரில. ஓகேவா? அங்கேருந்து சவுண்டு விட்டுட்டு இருக்காங்க. சரி இதை எப்படி கடக்கணும், இதெல்லாம் தாண்ட முடியுமா அப்படின்னு முடியாதுன்ட்டு நானே யோசனை பண்ணிட்டு, எதுக்குடா வம்பு, நமக்கு எதுக்குடா வம்பு, வேண்டாம், நான் அந்த சைடில் க தட கடந்து போக வேண்டாம், இந்த தண்ணிக்குள்ளே விழுந்து நம்ம திடீர்னு போக வேண்டாம். ஏன்னா சொல்ல விருப்பம் இல்லாமல் தான், ஏன்னா தண்ணியோட தானே போயிட்டா போச்சாங்க. இவ்வளோ தண்ணியில் நம்ம எப்படி போக முடியும் சொல்லுங்கள் நீங்களே. அதனால் என்னடான்னு பார்த்து நான் ரிட்டனே வர்றதுக்கு முடிவு இல்லை, வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வேண்டாம், இது எதுக்குடா வம்பு, இன்னைக்குல நாளைக்கு வியாபாரம் பார்த்துக்கலாம். இப்போ எப்படியாப்பட்ட பெரிய பைக் வச்சு இப்படி டீசல் பண்ணி தான் வண்டி பாருங்கள், ஒரு ஸ்கூட்டி நிற்கி, ஒரு ஆட்டோ நிற்கி, இப்படி வண்டிக்காரங்க வண்டி வச்சுட்டு போக முடியாமல் கடக்க முடியாமல் நிற்கும்போது நம்ம போய் எதுக்கு உள்ளே விழுந்துட்டு இருக்கும். எதுக்கடா இன்னைக்கெல்லாம் நாளைக்கு வியாபாரம் பார்த்துக்கலாம்னு அதே ரோட்டில் போன ரோட்லேயே ரிட்டர்ன் வந்துக்கிட்டே இருந்தேங்க. என்னடா பண்ண, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிற்கி, இதை பிறகு தண்ணியெல்லாம் தாண்டி எப்படி அந்த கார்லாம் உங்கள் உள்ளே போகும் சொல்லுங்கள். பார்க்க இயற்கை அழகாக தான் இருக்குது. அந்த ப- பத்தாக்குறைக்கு ஒரு ஜீப் வர, இப்போ எந்த மழைனாலும் ஏறும்பாங்க ஜீப்பு. இந்த ஜீப்பு இங்கே நின்றுட்டு இருக்குது. இது எதுக்குடா பாம்பு, நம்ம பாட்டில் ரோட்லேயே போவோம் பேசாமல் அப்படியே ரிட்டன் நான் வாட்டில் நான் வந்த பாதையை பாருங்கள், வந்த பாதையில் வந்துக்கிட்டே இருக்கேன். இதில் வேறு பச்சை கலரில் இவ்வளோ அழகாக அந்த ஃபாரஸ்ட் இருக்குது, நல்லா இருக்குது, அழகாக பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்குது. அழகாக இருந்தால் என்னங்க பண்ணுறது, நம்மளால் போக முடியல. பார்க்கலாம் இந்த பச்சை கலர் பா இதில் தாண்டி போகணுமே, அதானே பயம். இந்த பாத்திரத்தை கொண்டு இப்போ எங்கிட்ட போய் விழுந்துட்டு கிடந்தா பயமாக வேறு இருக்குன்ட்டு பேசாம நான் வீட்டை பார்த்து போவோம், எதுக்குடா வம்பு, இன்னைக்கெல்லாம் நாளைக்கு விற்றுக்கலாம். ஏன்னா இதில் வேறு இடையில வேறு வெயிட் வேறு உட்காந்து வெயிட் வேறு வச்சுட்டு தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். சரி பார்க்கலாம் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்குறேன். சரி நடந்துகிட்டே இருக்கேன். நானும் அந்த பச்சை கலரை அழகாக அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டே நடந்துகிட்டு தான் இருக்கேன். ரோட்டில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு நானும் ரசிக்கிறேன், நீங்களும் பாருங்கள். நான் சும்மா சொல்லிங்க, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நடந்து அப்படி வந்துக்கிட்டே இருக்கேன். சரி இந்த ரோடு எங்கே தான் போகுது பார்ப்போம், நம்ம அங்கே வந்த இடத்துக்கு தானே போகுது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது போய் வியாபாரம் பார்க்கலான்ட்டு ரிட்டன் போன ரோட்லேயே விறுவிறுன்னு வந்துகிட்டே இருக்கேங்க. சரிங்களா, பார்ப்போம். அந்த பாருங்கள் மெயின் ரோட்டுக்கிட்ட வர ஆரம்பிச்சிட்டேன். பா இந்த பாருங்க தேக்குந்தோப்பு, இயற்கை அழகுகள் எல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்க ரசிச்சுட்டே தான் வந்துக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண, இவ்வளோ அழகுல ரசித்தாலும் நம்மளால் வியாபாரம் பார்க்க முடியல. இந்த மெயின் ரோடு வந்துருச்சு, சொல்லி வாய கூட முடல மெயின் ரோடு வந்துருச்சு. இந்த ரோட்டில் இருந்து தான் பாருங்கள் நான் வந்து இந்த ரோட்டில் தான் போனேன். இந்த மெயின் ரோட்லேருந்து இப்படி இறங்கி அங்கே தள்ளி போகும்போது தான் தண்ணி கலந்து ரோடை கிராஸ் பண்ண முடியல. இந்த மெயின் ரோடு பாருங்கள். திரும்ப ரிட்டன் லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு தெரியுது, ஃபாரஸ்ட்டாக அழகாகவும் இருக்குது. லெஃப்ட் சைடில் ரோடு ஏன்னு கேட்டிங்கன்னா ஷார்ட்கட்டாக போகிறது. சரி இதுலேயே நம்ம போய் பார்ப்போம் அப்படின்ட்டு அதில் இறங்கி போய்க்கிருக்கோங்க. சரி இதில் கூட குறுக்கையாவது போகலாம், ஏன்னா எப்படியாவது வியாபாரம் பார்க்கணும். இங்கே இருங்க வெயிட்டிங் செட் இதெல்லாம் உட்காரதுக்கு இந்த மழை டயத்தில் யாரும் உட்கார மாட்டாங்க, வெயில் டயத்தில் உட்காருவாங்க. அந்நேரம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் சைடு உள்ளே போகிறதுக்கு பதிலாக ஒரு கம்பிலாம் போட்டிருக்காங்க. அதில் நாலஞ்சு கம்பி இருக்குது. அதில் ஒரு கம்பி வந்து உள்ளே போகிறதுக்காண்டி கல் போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த கம்பி உள்ளோட குனிஞ்சு தான் போகணும். இங்கே பாருங்கள், நானே பாருங்கள் குனிஞ்சு தான் போவேன். தெரியல உங்களுக்கு, ஏன்னா வீடியோவில் வந்து குனிஞ்சே காமிக்கல, ஓகேவா. அதுமாதிரி உள்ளே போயிட்டேங்க. உள்ளே போயிட்டு அந்த கம்பியை தாண்டி உள்ளே போயிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் நடந்து போகிறோம். அதனால சைடில் வந்து யானை அது வராமல் இருக்காது அந்த கம்பி போட்டிருக்காங்க. நானும் நடந்துகிட்டு தான் இருக்கேன். பாத்திரத்தை தலையில் வச்சுக்கிட்டு நடந்துகிட்டு தான் இருக்கேன். பாத்திரம் தெரிஞ்சிருக்காது, ஏன்னா நான் நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து போவோம், இதே நம்ம கான்சல்ட் பண்ணோம் அப்படின்ட்டு கண்ட நடந்துக்கிட்டே இருக்கேன். பார்க்கலாம் இந்த ரோடு எங்கே போகுதுன்னு. பார்க்க இயற்கை அழகுகள் நல்லா ரச அழகாக தான் இருக்குது. பச்சை புல்வெளியிலும் அடுத்து பக்கத்தில் தேக்கந்தோப்பும் நல்லா அழகாக தான் இருக்குங்க. இது உள்ள யானை வந்தாலும் தெரியாது, ஏதோ கடவுள் நமக்கு இருக்கார், துணை இருக்கார் அப்படின்னு நினச்சிட்டு நானும் நடந்துக்கிட்டே இருக்கேன். சரி பார்க்கலாம், பார்க்க இயற்கை அழகு ரசிச்சுட்டு தான் இருக்கேன். ஏன்னா அங்கிட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு தான் போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது மிருகங்கள் வந்தாலும் தெரியாதுல்ல, படக்குன்னு புலி கிளி வந்து எது வந்து நம்மள வந்து பின்னாடி ஓடி வந்து பிடிச்சாலும் கழுத்தோடு பிடிச்சாலும் தெரியாதுங்க. ஒத்தடி பாதையாக தான் இருக்குது. சரி போகலாம் அப்படி இப்படின்னு. ஆனால் மழை பெஞ்சதுனால நல்லா பச்சை புல்வெளி இருக்குது. இது வந்து ஆள் நடமாட்டம் இருக்கிறனால தான் கொஞ்சம் இந்த கேப் கிடக்கு. இல்லைன்னா இவ்வளோ தூரம் கிளியராக இருக்காது. இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இந்த பாருங்கள் அங்கிட்ட நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா திடீர்னு பார்க்கல நம்ம பாத்திரத்தை கொண்டு போய்கிட்டு இருக்கோம். நம்ம வாட்டில் வீடியோ எடுத்துகிட்டு நம்ம வாட்டில் பாத்திரத்தை பிடிச்சிட்டு நம்ம வாட்டில் போய்கிட்டு தான் இருக்கோம். திடீர்னு ஏதாவது மிருகங்கள் பின்னாடி கூடி வந்தாலும் நமக்கு தெரியாதுல்ல. அதனால் கொஞ்சம் யோசனையெல்லாம் போய்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண, பார்க்கையில பச்சை புழுவில் அழகாக தான் இருக்குது. இதை ரசிச்சுட்டு போய்க்கிருந்தா இப்போ நம்ம வே நம்ம பிழப்பு சீரழிஞ்ச பிழப்பாகி போயிடும். என்ன பண்ணுறது, நேராக ரோட்டில் க கேன்சல் பண்ணி நடந்துக்கிட்டே தான் இருக்கேன். சரி பார்க்கலாம் அப்படின்னு சுற்றி முற்றும் பார்த்துட்டு தாங்க போகிறேன். ஏன்னா அங்கிட்டும் கொஞ்சம் கவனிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்கள், அங்கிட்டிருந்து வந்தாலும் தெரியாது. தூரத்தில் இருந்து பார்க்கல ஏதோ ஒரு வெள்ளை உருவங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது இடையில. என்னடான்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி லெஃப்ட் சைடில் என்னென்னு பார்ப்போம்ட்டு இந்த சைட்லையும் கொஞ்சம் திரும்பி பார்க்க அங்கேயும் ஏதோ ஒரு உருவம் வருதுன்னு தெரியல, கிளியராக தெரியல. ஏன்னா நிறைய குலை கொம்புகள் இருக்குது. அப்போ தான் தெரியுது அந்த சைடில் சுற்றி வேறு ஆள் இருக்காங்களா அப்படின்னு பார்க்க, பின்னாடி எதுவும் மிருகங்களோ இல்லை ஆளுகளோ யாராவது வர்றாங்களா அப்படின்னு சொல்லி நின்று திரும்பி பார்க்குறேன். அதுவும் ஒன்றுமே தெரியல. பார்க்கையில கொஞ்சம் பசு மாடு மாதிரி கண்ணுக்குட்டி மாதிரி தெரியுது. சரி பார்க்கலாம், போய்கிட்டு இருக்கலாம், ஆள் இருப்பாங்களாப்பா அப்படின்னு நினச்சி போய்கிட்டு பயம்லாம் கொஞ்சம் பயம்தான் இருந்தாலும் கொஞ்சம் போய்கிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு அந்த காட்டுக்குள்ளே நடந்து போய்கிட்டே இருக்கேன். திரும்ப பார்க்கல, ரிட்டர்ன் பார்க்கல கொஞ்சம் ஒரு டவுட் இருந்துச்சு. அங்கிட்ட ஏதோ ஒரு உருவம் நிற்கணும் பார்க்கல, அதுதான் தெரியுதுங்க. கருப்பு வெள்ளை கலரில் பசு மாடு நின்றுக்கிட்டு இருக்குது. பார்க்கையில கொஞ்சம் மன சமாதானம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா மாடு பசு மாடு நிற்கி நமக்கு குலதெய்வம் மாதிரி நல்லா காவலுக்கு நிற்கிற மாதிரி இருக்குது. வேற ஒன்று ஒன்று அங்கிட்ட ஆள் யாராவது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் தைரியம் இருந்துச்சு. பட் நான் நடந்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா கீழே பார்க்கணும், அந்த பசு மாடை பாருங்க, அது என்னையும் திரும்பி பார்க்குது. ஏன்னா திடீர்னு பார்க்க என்ன ஒரு ஆள் என்னடா திடீர்னு, ஏன்னா காடு பார்த்தீங்களா, அதனால் திடீர்னு வந்து அது வந்து என்னை திரும்பி பார்க்க என்னமோ ஒரு ஒரு ஆள் உருவம் நடந்து போய்க்கிருக்கே, ஒரு பாத்திரத்தை தள்ள என்னமோ வச்சுட்டு போயிருக்கணும்னு நினச்சிருக்கோம். நானும் சுற்றி முற்றி பார்க்கேன், ஏதாவது என்னென்னு யாராவது ஆள் இருப்பாங்களா இல்லை ஏதாவது மிருகங்கள் ஏதாவது வருதான்னு பார்த்துக்கிட்டே நானும் நடந்து போயிருக்கேன். கீழெல்லாம் சவதியாக தான் இருக்குது. என்ன பண்ண போய்த்தானே ஆகணும் அப்படின்ட்டு நானும் நடக்கணும், எப்படியா வியாபாரம் பார்க்கணுமே அப்படின்ட்டு நடந்து போய்கிட்டே தான் இருக்கோம். தேடி பாதையில் நடந்து போயிருக்கேன். ஃபாரஸ்ட் காடை தான். திடீர்னு அந்த சைட்லேருந்து பார்க்கல யானை, யானைன்னு இல்லை மிருகங்கள், எந்த மிருகங்கள் இல்லை, ஒரு உருவம்னு ஒரு அதாவது ஒரு மிருகம்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது இல்லைங்க. அதெல்லாம் ஏதாவது வருதா அப்படின்னு பார்த்து நான் நடந்து ஆட்டோமேட்டிக் நடந்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் என்னோட கண்ணை இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அந்த சைடு இந்த சைடு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும், எப்போயுமே இருக்கும். ஏன்னா ஃபாரஸ்ட்டுங்கும் போது கண்டிப்பாக கொஞ்சம் நம்ம கவனமாக போகணும். ஏன்னா நம்மளை நம்பி எத்தனையோ ஃபேமிலியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நானும் பார்க்கல. அங்கிட்டு பார்க்கல அந்த நிறைய மூங்கில் கடை அடைஞ்ச கடை மாதிரி இருந்துச்சு. அதில் கொஞ்சம் யோசனை பண்ணி நின்று பார்த்து திரும்பி திரும்பி பார்த்துட்டே தான் போகிறேன். ஏன்னா அதுலேருந்து ஏதோ மிருகங்கள் வருதா அப்படின்னு பார்க்குறத பார்த்துக்கிட்டே தான் மெயின் நான் ஆட்டோமேட்டிக் ரோட்டில் நடந்துட்டு அந்த ஒத்தடி பாதைனாலும் சின்ன பாதைனாலும் நடந்துட்டு தான் இருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டரி பாதை மாதிரி இருக்குது. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ரெண்டு பேரும் சும்மா சிம்பிளாக அது கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான். அதாவது ஜீப் வண்டியெல்லாம் போகாது அது. ஏன்னா கம்பியெலாம் போட்டிருக்காங்க, போக வாய்ப்பே கிடையாது அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. அது மாதிரி மெதுவாக நடந்து அப்படி போய்கிட்டே தான் இருக்கேன் ஒத்தடி பாதை மாதிரி. இதில் வேறு பார்த்தீங்கன்னா நான் பாத்திரத்தை வேறு தலையில் வேறு வச்சுருக்கேன். அது ஒரு வெயிட் வேறு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பயம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த மிருகம் வந்தாலும் கொஞ்சம் பாத்திரத்தை வச்சா கொஞ்சம் நம்ம சேஃப்டியாக தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் போய்க்கிருக்கேன். அந்த நம்ம அந்த பாருங்கள் அந்த பாதை எங்கே போய் முடியும்னு பார்ப்போம். திரும்ப ரிட்டர்ன் பார்க்கல அந்த அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னென்னு கேட்டால் அதாவது மூங்கில் காடு கொஞ்சம் தண்ணியெல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம அப்போ காமிச்ச மாதிரி தான் தண்ணி ஃபுல்லாக இந்த சைடு வழி தான் வருது. ஏன்னா அதை கிராஸ் பண்ணி தானே வருது. இந்த சைடு பார்த்திங்கன்னா தண்ணி அந்த சைடில் இங்கே இருங்க, இது ஒத்தடி பாதை. அதான் இது ஒத்தடி பாதை நம்ம நடந்து போய்க்கிருக்கோம். ஆள் நடமாட்டம் இருக்குது. அது பெரிய பாலம் போய்க்கிருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு.
அதான் புல்வெளியிலும் நல்லா பச்சை கலர் எவ்வளோ அழகாக இருக்கும் புல்வெளியிலும் தேக்கு தோப்பும். இதில் உள்ளதான் நான் நடந்து போயிருக்கேன். நடந்து போகும்போது இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மூங்கில் மரங்கள்லாம் நிறைய நிற்கிது. அந்த மூங்கில் மரத்தில் வந்து பெரிய பாலங்க, அதாவது பெரிய பாலம் தண்ணி ஓட மாதிரி பெருசாக போய்கிருக்கு. அந்த நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக இதில் போய்கிருக்கு. இதில் வந்து ஜாயின் பண்ணி அந்த தண்ணி தான் இதில் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். திரும்ப பார்க்கல, சரி ஓகே அதை விட சைடில் போட்டு நம்ம நடக்க நமக்கு பாதை இருக்க ஒத்தடி பாதைன்னு சொல்லி நான் நடந்து போயிருக்கேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இந்த ஒத்தடி பாதை எங்கே போகுமோ, அந்த மிருகங்கள் எதுவும் வந்துருமோ அப்படிங்கிற ப பயத்தில் தான் கொஞ்சம் பயம் இருக்குது. இருந்தாலும் சைடில் பார்க்கல தண்ணியும் இருக்கத்தான் செய்யுது, இதுக்கும் பயப்பட்டு தான் ஆகணும். இதில் வேறு நம்ம பாத்திரத்தோட வெயிட் வேறு இருக்குது, இதையும் சுமந்துட்டு போய் தான் ஆகணும். இருந்தாலும் கொஞ்சம் சுற்றி முற்றும் பார்த்துக்கிட்டு தாங்க போகிறேன். ஏன்னா பயமாக தான் இருக்குது. ஏன்னா ஃபாரஸ்ட்டுங்கும் போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அது ஏன் இப்படி கொஞ்சம் குனிஞ்சு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் கொஞ்சம் கம்பி கட்டியிருந்தாங்க, சரிங்களா. அந்த கம்பி ஏதோ ஒரு இதுக்காண்டி குறுக்கா யானைக்கு இந்த இதுக்கோ வந்து கட்டியிருந்தாங்க. அதை குனிஞ்சு தான் அப்படி போய்க்கிட்டு இருக்கேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கர அவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கை அழகில் பார்த்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ புல்வெளி இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நானும் பார்க்கல என்னுடைய இதை இப்போ போய்கிட்டு அப்படி பார்க்க ஷாக்குன்னு ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு மாதிரி பிரியுது. ஏன்னா ஒரு சைடு ஒரு ரோடு இங்கிட்டு இருக்குது, திரும்ப இங்கிட்டு பார்க்கல வெறும் காடாக தெரியுது. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய மரம் இருக்குது. அதில் புலி கிளி இது மேலே இருந்து தாவ எழுந்துருமோன்னு ஒரு பயத்தில் நல்ல மரத்தை வேறு உத்து பார்க்குறேன். ஏன்னா அதில் மிருகங்கள் இது இருக்கா, ஏன்னா புலி கிளி மேலே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க பயமாக இருக்கும். இதில் காடு வர நிறையா இருக்குது. அப்போ இங்கிட்டு ஒரு பார்க்கல, இங்கிட்டு ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குது. சரி இதுலேயே போகலாம்ட்டு நான், ஏன்னா அதுலேருந்து காடு நிறையா இருக்குது, இதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்படி போய் பார்ப்போம் அப்படின்ட்டு இதில் கூட கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து போய்கிட்டே இருக்கேன் பாருங்கள். நடந்து அப்படியே பாருங்கள், அப்படி கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படி நடந்து போய்கிட்டே இருக்கேன். இது எங்கடா போய் முடியும் பார்க்கலாம், கடவுளே எந்த மிருகங்களும் வராமல் நம்ம வாட்டில் கொஞ்சம் போகணும், எப்படியாவது குறுக்கு பாதையில போய் கொஞ்சம் வியாபாரம் பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் போய்க்கிருக்கேன். கடவுள் எப்படி வச்சுருக்காருன்னு பார்ப்போம். தூரத்துலேருந்து பார்க்கலாம் கொஞ்சம் தண்ணி காடாகவும் தெரியுது. என்னடா அங்குள்ள தண்ணியெலாம் வந்துருச்சா அப்படின்னு திரும்பவும் பார்க்குறேன். ஏன்னா இந்த காட்டுக்குள்ளே தண்ணி வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கேன். ஒத்தடி பாதை மாதிரி சின்னதாக போகுது. இந்த சைடில் பார்க்குறேன், இந்த சைடில் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டாக தெரியுது, ஒன்றுமே இல்லை. கம்பி அதை யானை இங்கிட்ட வராமல் இருக்காக்க அந்த கம்பி குறுக்க போட்டிருக்காங்க. திரும்ப பார்க்கையில நல்லா பச்சை கலர் அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்க பார்க்க அழகாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம நான் வேலையை பார்க்கணுமே அப்படின்ட்டு நான் ஆட்டோமேட்டிக் என்னுடைய வேலையை பார்த்து நடந்து போய்கிட்டே தான் இருக்கேன். திரும்ப அங்கேருந்து பார்க்கல வெறும் தண்ணி காடுங்க. பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். ஐயையோ இந்த தண்ணி எங்கேருந்துடா வருது அப்படின்னு திரும்பி பார்க்குறேன். இந்த தண்ணி நம்மளால் கடக்க முடியுமா, இது எங்கேருந்து தான் வருது? இங்கே கொஞ்சம் தண்ணி கிடக்கு, அங்கிட்டு காடாக தெரியுது. திரும்ப இங்கிட்டு தண்ணியாக இருக்குது. அது தண்ணினாலும் பரவாயில்ல, ரொம்ப தண்ணியாக இருக்குது. என்னடா பண்ண, இதை கடக்க முடியுமா? முடியாது, வாய்ப்பே கிடையாது, அக்கறையும் முடியாது, இங்கிட்டும் முடியாது. சரி இந்த சைடில் பார்க்கலான்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு வெறும் காடு இதுமாக இருக்குது, பூச்சி வட்டத்து கிடக்கும். பயந்துக்கிட்டு யோசனை மட்டும் வேண்டாம்டா சாமி, இனிமேல் வேண்டவே வேண்டாம் அந்த காட்டுக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு அங்கிட்டு போகிறதுக்கு பயமாக இருக்குது, வேண்டாம், நம்ம ரிட்டன் திரும்பிடுறோம். ஏன்னா நம்ம நம்ம பாத்திரத்தை விற்கிறதுக்கு எங்கேனாலும் போய் விற்றுக்கலாம், வேண்டாம் இந்த தலைவலி நமக்கு வேண்டாம்டா சாமி அப்படின்ட்டு நான் வாட்டில் திரும்ப ரிட்டன் அங்கேருந்து பார்த்துட்டே வந்துட்டேன். நமக்கு இதே பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த பாத்திரத்தை எப்படியாவது விற்று தீக்கணுமேக்காண்டி நம்ம உயிரை பணம் கொடுக்க முடியுமா அப்படின்னு நான் வாட்டில் ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டேன். திரும்ப ரிட்டன் அதே போன பாதையிலே ரிட்டன் வந்துகிட்டே இருக்கேன்.
ஏன் கொஞ்சம் மன சமாதானம். ஏன் அப்படின்னு கேட்டால் நம்ம போன பாதை தானே அப்படிங்கிற திரும்ப ரிட்டர்ன் வந்து கொஞ்சம் பயம் கம்மியாயிருச்சு. போகும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, திரும்ப ரிட்டர்ன் ரொம்ப பயம் கம்மியாயிருச்சு. சரி அப்படின்ட்டு நேராக நடந்துக்கிட்டே இருக்கேன். இதில் வேறு பார்த்தீங்கன்னா இதில் வேறு பார்த்தீங்கன்னா அந்த எல்லோரும் நினைப்பாங்க என்னடா இதில் வேறு இரும வேறு செய்கிறாரு அப்படின்னு நினைப்பீங்க நிறையா பேர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை மழை பெய்யுதுனால நனைஞ்சிருப்போம்ல, அதில் கொஞ்சம் இருமல் வேறு வந்து இருக்குது. என்ன பண்ண இது இப்படி நடந்து போய்கிட்டே இருக்கேன் என் வாழ்க்கை. நிறையா பேர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க உங்களுக்கு தேவையா, பேசாமல் ஊருக்குள்ளே வியாபாரம் பார்க்கக்கூடாதா, ஏன் காட்டுக்குள்ளே வியாபாரம் பார்க்கிங்க, இந்த பாத்திரத்தை விற்கிறதுக்கு அங்கே வரைக்கும் போகணுமா ரவி, என்ன இப்படி பிடிச்சிக்கிட்டு ஏன் தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. இதில் ஒரு டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா என் காலில் நானே பார்க்க ஆரம்பிச்சேன். ஏன்னா குளிர்ச்சியாக இருக்குது கீழே. என்னடா நான் பார்த்து பார்க்க அட்டது இருக்க மாட்டேன், ஏன்னா அட்டைப்பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, அட்டைப்பூச்சி வர நிறைய இருக்குது அப்படின்னு பார்த்தேன். கடவுள் புண்ணியத்தில் அட்டைப்பூச்சி வர இல்லைங்க. அது ஒரு சமாதானம் ஆயிடுச்சு. சுற்றி சுற்றி காலெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு சமாதானமாக இருந்துச்சு. சரி இல்லைன்னு சொல்லி நானும் திரும்ப நடக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா சவதியாக இருக்குது, நிறைய ஃபாரஸ்ட்டு வேறையா, நிறைய ஒத்தடி பாதை வேறு, இதில் ஒரு அட்டை பூச்சி வர்றதுக்கு நூறு சதமான வாய்ப்பு இருக்குது. என்னமோ கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வரல, அட்டைப்பூச்சி எதுவும் கடிக்கல. அதே ஒரு பெரிய ஒரு புண்ணியம் நினச்சிட்டு நான் வாட்டில் ஆட்டோமேட்டிக்காக பாத்திரத்தை தலையில் வச்சுட்டு பாத்திரத்தை பிடிச்சிக்கிட்டு வேறு நடந்துட்டு வேறு நான் வாட்டில் இருக்கேன். இப்போ ஒரு சமாதானம் என்ன பார்த்தீங்கன்னா வந்த வழியே வந்தாச்சுங்க, அந்த மெயின் ரோடு வந்தாச்சு. கொஞ்சம் மன சமாதானமாக இருக்குது. சரி என்ன பண்ண, அந்த கல்லெல்லாம் கம்பியில் வச்சுருக்கேன் பார்த்தி, அதை குனிஞ்ச வரைக்கும் போ அப்படின்ட்டு அப்புறம் வெளியே வந்தாச்சுங்க. அந்த அந்த ஆளில் அந்த போன இடத்துக்கு திரும்ப ரிட்டர்ன் வந்தாச்சு. மெயின் ரோடு வந்தாச்சு. இதே ஒரு பெரிய சந்தோஷம். அங்கே பாருங்க, மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இந்த மெயின் ரோட்டை ஏறி முடிச்சாலும் இந்த வந்த ரோடை யோசனை பண்ணி பார்க்குறேன். இந்த ரோட்டுக்கு போனேன் எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு மெயின் ரோடு வந்ததுக்கு சமாதானம் ஆகி போச்சு. சரி நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த சைடில் பார்ப்போம். இந்த சைடில் நல்ல மெயின் பைபாஸ் ரோடு. நான் வாட்டை நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு வண்டியெல்லாம் போகுது. இப்போ கொஞ்சம் மன சமாதானமாக இருக்கும். நானும் டவுன் பக்கம் வந்துட்டேன். டவுன் பக்கம் வந்த இடத்துல ஒரு ஷாக் ஆகிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளை ஒரு உறவுகள் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் வாட்டில் பாத்திரத்துக்கிட்டு வந்து இருக்க விறுவிறுன்னு வந்தோடனே ஒரு உறவுகள் கண்டுபிடிச்சிட்டாங்க.
கனகராஜ் அப்படி திரும்பிக்கோ. உன்னைய நான் உன்னை சேர்ந்து காமிச்சோம்.
அது யாருன்னு மட்டும் காமிக்கிறேன் வாங்க. அவங்க நின்றுட்டு இருக்காங்க. எங்கே என்ன போயிட்டு எங்கே ரவி என்ன வந்தால் வாங்க, நீங்கள் சாப்பிடுங்க, மத்தியானம் சாப்பிட்ருக்க மாட்டீங்களே, ஏன்னா மத்தியானம் டைம் ஆயிடுச்சா, மத்தியானம் சாப்பிட்ருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க.
ஆமாங்க, உன்னை காமிச்சிட்டோம்ல, ஜாயின் பண்ணி விட்டோம்ல.
அது யாருன்னு பாருங்க. நானே
இங்கே வந்தவங்க திரும்ப வியாபாரத்துக்கு வந்த இடத்துல ஒருத்தர் பார்த்தாரே எங்களை கூட்டு போனாங்க.
ஆமாங்க, அது யாருன்னு பாருங்க, எங்கே போகிறேன்னு பார்த்துட்டே இருங்க நீங்கள். சரிங்களா, எங்கே போகிறோன்னா ஹோட்டலுக்குள்ளே தாங்க போகிறோம். நாங்கள் யாராக போகிறோம்னு நீங்களே பாருங்கள்.
எல்லாம் எடுத்தாச்சு, என்ன எடுக்க ஆ வந்தாச்சு, இப்போ எடுத்தாச்சு.
என்னப்பா கனகராஜ் வாங்கி தர்ற? உங்கள் ஆள் பாப்பாப்புல, நம்ம உங்கள் ஆள் ரவி பாப்பாப்புலங்க. கனகராஜ் உங்கள் ஆள் ரவின்னு சொல்லணும்னு ஷாக்காகி பார்க்குறியா? பார்க்காம கையை கொடுப்பா.
இது இதான் போதுப்பா, ஏன் எடுக்கூடாதா?
சரிங்க, ஏன்னு கேட்டிங்கன்னா வீடியோவில் எடுக்க வேண்டாம், அப்போ வேணா எடுங்க, வயநாடை வேணால் இந்த போர்டை வேணால் காமிங்க, எல்லாரும் வந்து பார்த்து டூரிஸ்ட் பிளேஸ் வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல கனகராஜ். இந்த ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம், சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். என்ன சாப்பாடு ராணி கனகராஜோட செலவு. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சோறு, சாம்பார், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன என்ன சொல்கிறது, முட்டைக்கோஸ் பொரியல், அடுத்து அப்பளப்பு, அடுத்து அது வந்து பார்த்திங்கன்னா மீன் மக்கர், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஊறுகாய், இது வந்து பார்த்திங்கன்னா பீஃபு <laughs> சொல்ல வேண்டாம், இது சாம்பார். அடுத்து இது என்ன பார்த்திங்கன்னா இது சாம்பார் குழம்பு, இது பீஃபு, வெங்காயம் வெட்டி வச்சுருக்காங்க ஹோட்டலில்.
இதுல எல்லாரும் சொல்லுவாங்க வயிற்றுல தங்குமாம்பாங்க.
ஓகேவா, அதான் வாங்கி கொடுத்தப்ப எனக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா பேர் சொல்லியாச்சு ஆல்ரெடி, கனகராஜ் அப்படின்ட்டு.
இப்படி காமிக்கிறது நிறைய நான் ரவி போட்டிருக்கோம் சொல்லுவாங்க. ரவி என்ன வயிற்றுல தங்க ரவி என்ன இப்படி காமிச்சிருக்கிறேன் அப்படிம்பாங்க.
இதை தான் நீங்கள் இன்றைக்கி நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், சரிங்களா. ஓகேவா, எனக்கு வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்லி சொல்லிக்கிருந்தாப்புல நான் சாப்பிட்ருக்கேன்.
என்ன மாசம் படத்துல தின்னுட்டு இருக்கலையே
அது உங்களுக்கு ஆல்ரெடி இந்த ஹோட்டலில் தெரியும், இந்த சேச்சியெல்லாம் தெரியும், ஏன்னா என் வீடியோவில் வந்து நடிச்சிருக்காங்க, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்.
சம்மந்தி இல்லை சேச்சி.
ஆமாங்க, இந்த பையன்தான் கனகராஜ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. அதுவும் அவர் யார் பார்த்தீங்கன்னா கனகராஜோட ஒய்ஃபு, சரிங்களா. அவங்க ரெண்டு பைக்கில் வரும்போதே என்னை பார்த்துட்டு வந்து நிப்பாட்டினாப்புல. நானும் ஷாக் ஆகிட்டேன், ஏன்னா ஹெல்மெட் ரெண்டு பேரும் போட்டு வந்தனால நமக்கு தெரியாது பார்த்தீங்களா, அதனால ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வயநாடோட போர்டு தாங்க இருக்குது. ஆமாங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு. பில்லாம் கட்டி கொடுத்துட்டா, பில்லெல்லாம் நானே கொடுத்துட்றேன் ரவின்னு சொல்லி சந்தோஷமாக, எப்பா நீயே கொடுத்துருப்பா எனக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு வெளியில் ஓடியாந்துட்டு, ஏன்னா கொடுன்னு அவங்களும் பில்லு கொடுக்கட்டும் அப்படின்ட்டு.
போயிட்டு பேசி விடணும். ஆ
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் நின்றுட்டு இருக்காங்க. எந்த கடையில் சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் டாப் தினேஷ், இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் சாப்பிட்டோங்க. ஏற்கனவே இந்த ஹோட்டலில் ரெண்டு மூணு வீடியோலாம் போட்டு டான்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். அவங்க பில் பே பண்ணிட்டு வந்துட்டாப்புல கனகராஜும் அவங்க ஒய்ஃபும். அவங்க கிளம்ப போகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து குண்டல்பேட்டை, அதாவது வயநாடு டு குண்டல்பேட்டைக்கு டூர் வந்தாங்களாம்.
ஓகே, நாங்கள் பாய் சொல்லியிருந்தோம் பாருங்க. என்ன
அந்த டயத்தில் நீ பார்த்து வந்து நிப்பாட்டினாங்க, ஷாக் ஆகிட்டேன் நான் யாரோ நினச்சேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் எனக்கு, சரிங்களா, ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி தெரியும். ஏன்னா என் கூட உசிலம்பட்டி ரவியோட ஃப்ரெண்டு தான் இவங்க, சரிங்களா.
சரி நான் பாரு, நாங்கள் பாரு கொண்டு காமிச்சாச்சு.
அவங்க கிளம்பிட்டாங்க. நானும் பாய் சொல்லிட்டேன், பாய் பாய் பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே, டாட்டா போட்டு போங்க.
ஏன்னா பா அவங்களோட ட்ராவல் என்றைக்கும் நல்லபடியாக போயிட்டு வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், சரிங்களா. நானும் பார்த்து பாரல அப்படின்னு நின்று, சரி நம்ம வேலையை பார்ப்போம். ஏன்னா நான் பாத்திரத்தை வச்சுட்டு வந்தேன்னா அந்த இடத்துல போய் பார்க்கணும்ல பாத்திரம் இருக்கானு அப்படின்னு வந்து பார்த்தேன். பாத்திரம் கடவுள் பண்ணி அந்த பாத்திரம் அந்த இடத்த விட்டு அசையாமல் இருக்குது, துண்டு அப்படியே இருக்குது. நான் மெயின் ரோட்டில் தான் அந்த ஹோட்டலில் அங்கேருந்தாங்க நடந்து, அந்த மரத்தில் தான் நடந்து வந்தேன். என் பாத்திரத்துக்கு நம்ம பாத்திரத்தை எடுத்துகிட்டு நானே வியாபாரத்துக்கு முடிஞ்சால் போகணும். ஏன்னா அங்கிட்டு போக வாய்ப்பு இல்லை, வேறு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு பார்க்குறேன்.
இல்லை போயில்ல, അവിടെ വെള്ളല്ലേ.
கடவுள் எப்படி வச்சிருக்காருன்னு தெரியல.
ம்
பாத்திரம் அது ஹோட்டலில் இருக்குது, சும்மா அப்படியே இருக்குது. நானும் மெயின் ரோட்லேயே நின்றுட்டு இருக்கேன், டவுனில் நின்றுட்டு இருக்கேன். சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு பாத்திரத்தை சும்மா எடுத்து தலையில் சுருட்டி கிளம்பியாச்சு. ஓகேவா, கிளம்பி சிங்கம் ஒன்று புறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நானும் தலையில் பா பார்த்துருங்க.
இல்லை ம்
பேலன்ஸ் ஒத்த கையில் தூக்கி பேலன்ஸ் தலையில் வச்சுட்டேங்க.
ആറാണോ?
ஏன்னா நமக்கு சர்வீஸாக இருக்குல்ல, ஒரு கையில் மொபைலு, ஒரு கையில் பேலன்ஸு எடுத்து தலையில் வச்சாச்சு.
അല്ല, വീഡിയോ കോളില്ല, വീഡിയോ കോളിലെന്താ,
நம்ம கிளம்புறோம் அப்படின்ட்டு பின்னாடி பக்கத்தில் ஒரு கார் நிற்க, என்னடா கார் நிற்கன்னு பின்னாடி ஒருத்தர் இப்போ வேடிக்கை பார்க்குறாரு.
വീഡിയോ കോൾ ആറില്ല.
என்னடா பார்த்து தூக்கி இவ்வளோ நேரம் இருந்துச்சு, இப்போ தூக்கி கிளம்பிட்டாப்புல அப்படின்னு. பின்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா அந்த நான் தான் அந்த ரோடு தாங்க வந்த ரோடு. இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்றுட்டேன். ஏன்னா மழை சாரல் பெஞ்சிருக்கணும், நம்ம வியாபாரத்துக்கு போய் பஸ் ஸ்டாப் நிற்க பாத்திரம் இருக்குது. பஸ் வந்துருச்சுங்க. பஸ் வந்து பத்தேரிலேருந்து வந்து திரும்பி நிற்கி போகுது, என்னென்னு தெரியல. திரும்ப ரிட்டர்ன் வந்தால் ஏறணும், இல்லை லேட்டாகுதா, இல்லை இங்கேயே திருப்பா என்னன்னு தெரியல. நானும் இந்த பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். துண்டை தோளில் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். பின்னாடி பச்சை கலர் புல்வெளி அவ்வளோ அழகாக தான் இருக்குது. இந்த மழை டயத்துனா கேரளாவில் அவ்வளோ அழகான இடம் தாங்க. என்ன ஐயோ ஆமாம், பஸ்ஸு திரும்பி வந்துருச்சுங்க. நானும் கிளம்புறேன் கிளம்புறேன் லேட்டாயிருச்சு எனக்கு, சரிங்களா. அந்த பஸ் வந்துருச்சு. ஏன்னா படக்குன்னு கிளம்பிடுவாப்புல, ப்ரைவேட் பஸ் தானே, வேகமாக கிளம்பி போட்டிக்குள்ளே வேறு பஸ் வந்துருமோன்னு, ஏன்னா கவர்மெண்ட் வந்து வந்துரும்னு போட்டிக்குள்ளே கிளம்பிடுவாங்க வேகமாக. நானும் பாத்திரத்தை கிளம்பிட்டேங்க. ஓகேவா? வேகமாக கிளம்பி படி இந்த ஸ்டெப்பில் போய் ஏற போகிறேன். பாருங்கள், ஏறிட்டு பாத்திரத்துக்கு உள்ளே வைக்கணும். ஏன்னா பாத்திரம் கொஞ்சம் உள்ளே போகிறது தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பெரிய பக்கெட் பெரிய பேசின பற்றியில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உள்ளே ஏற்றணும். இதில் வேறு கேமரா வேறு பிடிச்சிட்டு தான் போகிறேன். அப்பாடா, சீட்டு வேறு கிடச்சிச்சு, ஃப்ரீயாக தான் இருக்குது. மற்ற அந்த பாத்திரத்தை கீழே வச்சாச்சு, சீட்டில் உட்காந்தாச்சு. சரி ஓகே பரவாயில்ல. பின்னாடி எல்லாருமே ஏறிக்கி இருக்காங்க. ஒரு ஒன்று ரெண்டு அங்கேருந்து எல்லோரும் ஏறிக்கி இருக்காங்க. நானும் பாத்திரத்தை கீழே விழாமல் இருக்க எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். சரிங்களா? ஒரு சைடு கேமரா, ஒரு சைடு துண்டு, எதுக்கு தோலில் வேஸ்ட்டாக இவ்வளோ நேரம் செமந்துருக்குன்னு சொல்லி மடியில் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாத்திரத்தை நல்லா இருக்கட்டும் பரவாயில்ல, இன்றைக்கில நாளைக்கு விற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வச்சாச்சு. ஓகேவா? என்ன பண்ணேன், சரி பார்ப்போம். அந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம், சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. நம்ம சாப்பிட்டோம்னு சொல்லணும், சாப்பிட்டோம் இருந்தாலும் வாங்கி கொடுத்தாங்க பார்த்தீங்களா அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஹோட்டலையும் பார்த்துட்டு சரி இந்த ரோட்டில் தானே போனாங்க, சரி பார்த்து பத்திரமா சந்தோஷமாக போயிட்டு வரட்டும், கடவுள் குறித்து எந்த எந்த ஒரு நோய் நொடியில எந்த ஆபத்து இல்லாமல் போயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு நானே உட்காந்துட்டேன். சரி இந்த ரோட்டில் போனாங்கன்னு ஒரு பா பார்த்து இந்த யோசனையிலே உட்காந்தாச்சு. என்ன பண்ண, இன்றைக்கி வியாபாரம் இல்லை, இருந்தாலும் இன்றைக்கி இல்லை நாளைக்கு ஓடிடும் அப்படிங்கிற ஒரு கடைசியாக அப்படியே உட்காந்தாச்சு. என்ன பண்ண, சரி நடக்குது நடக்கு அப்படின்னு நினச்சாச்சு. ஓகே நம்ம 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 ஆட்டோமேட்டிக்காக பஸ் எடுத்துருவாங்க. சரி பார்க்கலாம், நம்ம இந்த ஹோட்டலில் தானே சாப்பிட்டோம் அப்படின்னு அந்த இதில் அந்த ஹோட்டல்லேருந்து நம்ம, ஏன்னா ஹோட்டலுக்கு முன்னாடி தான் பஸ் ஸ்டாப்பு, அதனால் அந்த ஹோட்டலில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். திரும்ப ரிட்டன் பஸ்ஸு எடுத்துருவாங்க. ஓகேவா? சரி நம்மளும் ட்ராவல் ஆட்டோமேட்டிக்காக எப்பயும் போல் நம்ம இருப்போம், பார்ப்போம். சரி பார்ப்போம், கடவுள் புண்ணியத்துக்கு எப்படி நல்லதே நடக்கட்டும் அப்படின்ட்டு நானும் இருந்தாச்சு. ஓகே ட்ராவல் பண்ணி நானும் வீட்டுக்கு பஸ்ஸு பத்தேரி கிளம்பிடுச்சு. நானும் அப்படி ரோட்டை பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா மரங்கள், இயற்கை அழகுகள், ரோடு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அப்படி பார்த்துட்டு அப்படியே நானும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பஸ்ஸும் போய்கிட்டு இருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா சைடில் கண்டெய்னர் லாரிலாம் கிராஸ் பண்ணுது. ஓகே போட்டோ பார்த்து பத்திரமா எல்லாருமே நல்லா இருக்கட்டும். பச்சை புல்வெளியில் அந்த தெரு பாருங்க தண்ணி, அந்த இடத்துல அந்த தெரிய பார்க்குறோம் பாருங்க, அந்த தண்ணிகளுக்கு அங்கிட்டு தான் நான் நின்றுருந்தேன். வியாபாரத்துக்கு போக முடியாமல் மடங்கி வந்தேன். சைடில் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நெல் காடு, அதாவது இந்த சைடில் மெயின் ரோடு பக்கம் தாங்க தண்ணி தான். தென்னந்தோப்பு மெயின் ரோடு, இதில் ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணுறாங்க. ஒரு பைக்கெலாம் கிராஸ் பண்ணுறாங்க, லாரி கிராஸ் பண்ணுது, கார் கிராஸ் பண்ணுது, ஃபாரஸ்ட்டு கிராஸ் பண்ணுது, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். Etcetera etcetera etcetera. Ravi என்ன என்ன இங்கிலீஷ்லாம் பேசுகிறாங்களா அப்படின்னு. சரி நம்மளும் இயற்கையாக ரசிச்சுட்டு இருக்கோம், நம்ம சொந்தங்கள் எல்லாருமே ரசிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான். சரிங்களா? இன்னும் நிறையா பேர் பாருங்கள், பார்த்து பார்த்தா அதில் ஒரு மாடு இருக்கும், ஒரு சேட்டை மாட்டு பா அதாவது ஃபாரஸ்ட் ரோட் சைடில் தான் மாடை பற்றிக்கிட்டே போகிறாரு. இருந்தாலும் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் பார்த்த ஃபாரஸ்ட்டை உங்களுக்கும் காமிக்கிறேன். ஓகேவா? நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகே நீங்களும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லபடியாக, அதாவது இந்த சைடில் தெரிய கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராகவே கொஞ்சம் பச்சை புல்வெளியில் உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் ஃபாரஸ்ட்டை. நீங்களும் பாருங்கள், நான் பார்த்து என்ஜாய் பண்ணுறேன். ஏன்னா நான் பா எப்பயும் பார்க்குறது தானே, அதனால் நான் பார்த்து என்ஜாய் பண்ணேன், நீங்களும் பார்க்கட்டும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மெயினாக. ஏன்னா சப்ஸ்கிரைப் ஆகணும்னு நிறையா வரணுங்க, நிறைய சப்ஸ்கிரைப் சொந்தங்கள் நிறையா வருவாங்கன்னு நான் நம்புகிறேங்க. ஓகேவா?